அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி ரொம்ப மிகவும் முக்கியமான காணொளி. எல்லாருக்கும் தெரியும், சமீப காலத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாடு முழுவதுமே மிக பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பேர் தான் நவீன் பாண்டியன். இந்த நவீன் பாண்டியன் அவர்கள் பற்றி சமீப காலத்துக்காக பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. நிறைய யூடியூப் சேனல்ஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நவீன் பாண்டியன் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நவீன் பாண்டியன் அவர்களை பற்றி தான் சமீப காலமாக எல்லா தளங்களும், இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும் சரி, ஃபேஸ்புக் எடுத்தாலும் சரி, வீடியோக்கள் இளைஞர்கள் அதிகமாக பகிர்ந்துக்கிட்டு வராங்க. காவல்துறையும் இது போன்ற வீடியோக்கள் வந்து மற்ற சம்பவங்களை குறித்து பேசுகிற வீடியோக்கள் வந்து அதிகமாக பகிரக்கூடாது, தவறான கருத்துக்களை போட்டு பகிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது மிகப்பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நம்ம யார் நவீன் பாண்டியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்குநேரி பகுதியில் இருக்கக்கூடிய மறுக்கால்குறிச்சியை சேர்ந்தவர் தான் நவீன் பாண்டியன். மிக சிறந்த கபடி வீரராகவும் இவர் இருந்திருக்காரு. இவர் த தனியாகவே கபடி டீம் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டு கபடியில் வந்து அதிகமான வெற்றிகள்லாம் வந்து பெற்றிருக்காரு. மிகப்பெரிய ஒரு கபடி வீரராக இருந்திருக்கார். அதாவது மிகப்பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துலேயும் வந்து கலந்துக்கிட்டு ரேக்லா போட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து மிகப்பெரிய அதுலேயும் வந்து கலந்துக்கிட்டு கொள்ளக்கூடிய ஒரு வீரராக இருந்திருக்காரு. இராணுவத்துக்கு தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்டு வந்திருக்காரு. இராணுவத்தில் வந்து சேரணும் அப்படிங்கிறது அவரோட ஆசையாக இருந்திருக்கு. இராணுவத்தில் கலந்துக்கிட்டு இந்த நாட்டுக்கும் தேசத்துக்கும் பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஆசையாக இருந்திருக்கு. ஸோ படிப்புலையும் வந்து இவர் வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல படிக்கக்கூடிய ஒரு மாணவராகவும் இருந்திருக்காரு. நல்ல மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்காரு. அப்படி ஒரு மிக சிறந்த மாணவராக, மிக சிறந்த இளைஞராக, ஒரு வீரராக, எல்லா போட்டிகளிலும் வீர விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வீரராகவும் நவீன் பாண்டியன் வந்து மறுக்கால்குறிச்சி பகுதிகளில் வந்து நாங்குநேரி, மறுக்கால்குறிச்சி, திருநெல்வேலி, இந்த சுற்று பாளையங்கோட்டை இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து மிக சிறந்த வீரராக வந்து வந்திருக்காரு. நல்ல ஒரு மாணவனாகவும் இருந்திருக்காரு. அவரோட வாழ்க்கையில் வந்து தடம் மாறி அவர் சில விஷயங்கள்லாம் செய்து அவர் வந்து ஒரு இப்பொழுது வந்து ஒரு பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுக்கும் தெரிந்த ஒரு நபராக மாறிட்டார். இதனால் அவர் அவருடைய வாழ்க்கை வந்து தடம் மாறிட்டு. ஸோ இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் வந்து நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பகுதியில் வந்து ஒரு ஒற்றுமையை கொண்டு வரணும். எல்லா பகுதிகள்லையும் வந்து கண்டிப்பாக ஒற்றுமையை கொண்டு வரணும். இன்றைக்கி அரசியல் தளத்தில் வந்து இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக பேசவே முடியாத அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நம்மவர்கள் வந்து அரசியலுக்கு போனாலுமே அது சமுதாயத்துக்காக பேச முடியாத அளவில் இருக்குது. இன்றைக்கி நம்மவர்கள் வந்து அரசியலுக்கு போனாலுமே அவங்க வந்து அரசியல் வந்து வேறு அவங்க சொல்கிற அரசியலை தான் நம்ம பேச வேண்டிய நிலைமை இருக்குது. இன்றைக்கி மேடைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுகிறாங்க, தேவர் அரசாணை கொடுக்கக்கூடாதுன்னு பேசுகிறாங்க, முக்குலத்தோர் வரலாற்று பிரித்து பேசுகிறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க.
ஸோ நம்ம வந்து அரசியல் தளத்துக்கு வந்து நம்மளுடைய இளைஞர்கள் நம் சமுதாயத்துக்கான அரசியலை பேசணும். கல்வி, நம்மளுடைய கல்வி, நம்ம மக்களுக்கு கல்வி எப்படி மறுக்கப்படுது, நம்ம மக்களுக்கு வேலை வாய்ப்பில் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பாதிக்கப்படுறோம், இந்த இடஒதுக்கீடுங்கிற பேரில் எவ்வளோ பாதிக்கப்படுறோம், பிசிஆர் சட்டத்தில் எவ்வளோ பாதிக்கப்படுறோம், இதெல்லாம் வந்து பேசுகிற இடத்துக்கு நம்ம வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அரசியல் மாறிட்டு, ஒரு காலத்தில் ஆயுதம் ஏந்தி வந்து அப்படி தான் அன்னைக்கு வந்து மன்னர்கள் தளபதிகள் உருவாகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து அரசியல் தளத்தில் வந்து நம்மளுடைய மக்களுக்கு எப்படி நம்ம பேசணும், நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு பொது தளத்தில், நம்மளுக்கு பேசுகிறதுக்கே நம்ம சமுதாயத்துக்காக பேசுகிறதுக்கே ஆட்கள் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஆயுதம் ஏந்துறதுக்கு ஆட்கள் இருக்குது, ஆனால் பேசுகிறதுக்கு ஆட்கள் கிடையாது. சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா பேசுகிறதுக்கு ஆட்கள் கிடையாது. இன்றைக்கி தேர்தல் வந்துட்டு திராவிட கட்சிகளுக்காகவும் தேசிய கட்சிகளுக்காகவும் பேசுகிறதுக்கு நம்ம சமுதாயத்தில் ஆள் இருக்குது, ஆனால் அந்த சமுதாயத்துக்காக பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில் அந்த சமுதாயம் வந்து ஸோ இளைஞர்கள் வந்து எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்? அரசியல் பாதையை தேர்ந்தெடுங்க, சமுதாயத்துக்கான அரசியல் பாதைகளை கட்டமைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து பண்ணுறது எதுவுமே சரி கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து திராவிட கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் தான் இன்றைக்கி வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சமுதாயத்துக்காக யாருமே பேசலை. அப்போ இவ்வளவு தூரம் வந்து சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக அரசியலை பேசுங்க. இன்ஸ்டாகிராம்லலாம் வீடியோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுனால யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது, யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது. இன்னும் வேறு சில இளைஞர்கள் வந்து வாழ்க்கை வந்து தடமாறி போகாமல் இருக்கணும். இதே பா தடமாறி இன்னும் இல்லை, நம்ம சமுதாயத்து இளைஞர்கள் வந்து இன்னும் வந்து நலிவடையக்கூடாது, நம்ம சமுதாயம் நலிவடையக்கூடாது. இருக்கக்கூடிய வீரத்தையும் வைராக்கியத்தையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய துணிவையும் இந்த சமுதாயம் பயன்படுத்திக்கணும். அது எப்படி பயன்படுத்தணும்? அரசியல் ரீதியாக நமக்காக பேசக்கூடியவர்களாக நம்ம வந்து பயன்படுத்தணும். நமக்காக எல்லா தளத்திலும் பேசக்கூடியவர்களாக, நமக்காக போராடக்கூடியவர்களாக நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். மருக்கால் குறிச்சி நாங்குநேரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதோட வரலாறு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரலாறு. பராந்தக வீரநாராயண பாண்டியன் அப்படிங்கிறவரோட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வில்லாளிகள் பாண்டியர்களோட படையாக இருந்த இடம் தான் அந்த நாங்குநேரி மருக்கால் குறிச்சி. வில்லாளிகள் படை அப்படின்னு சொல்லுவாங்க. வில்லேந்தக்கூடிய மாவீரர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய படையை பாண்டியர்கள் வைத்திருந்தார்கள். சேர நாட்டோட எல்லை, சேர நாட்டு சேர நாட்டவர்கள் வந்து பாண்டிய நாட்டவர்கள் வரவிடாமல் தடுத்து நின்ற ஒரு படை நாங்குநேரி பாண்டியர்களோட படை. பாண்டியர்கள் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா இடங்களையுமே கொடுத்து ஒரு வில்லாளிகள் படையை உருவாக்கி வச்சிருந்தார். எண்ணூற்றி எண்பது காலகட்டத்தில் மிகப்பெரிய வில்லாளிகள் நாங்குநேரில் இருந்திருக்காங்க. அரையர்கள், வல்லத்தரையர்கள் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டு நாங்குநேரியில் வந்து மிகப்பெரிய பாண்டியர் தளபதிகள்லாம் அங்கே இருந்திருக்காங்க. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட இடம். இந்தியாவிலேயே என் உலகத்திலேயே வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் ஜீயராக இருந்திருக்காரு. வைரவத்தேவர் வகையரா ஜீயராக இருந்திருக்கார் வரகுண பாண்டியன் அப்படிங்கிறவர். அதுவும் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாங்குநேரியில் தான்.
வேறு எங்கேயாவது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஜீயராக இருந்திருக்காங்களா? அவர்கள் தான் அதற்கு பிறகு அந்த வைரத்தேவர் வகையரா தான் அதற்கு பிறகு வந்து மற்ற சமூகம், அதாவது பிராமண சமூகங்களுக்கு வந்து அந்த பதவியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய வரலாறை கொண்ட ஒரு ஊர் தான் நாங்குநேரி, மறுக்கால்குறிச்சி மற்றும் ஆறு பங்கு நாட்டார்கள். மிகப்பெரிய வீரர்கள், பாண்டியர்களோட வில்லாடிகள் படைகளாக பாண்டியர் படையில் இருந்தவர்கள், பாண்டியர் படை தளபதிகளாக இருந்த ஒரு கூட்டம்தான் நாங்குநேரி ஆறு பங்கு நாட்டார் வகையராக்கள். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருந்து மிகப்பெரிய மாவீரர்கள்லாம் போராட்ட களத்துக்கும் அரசியல் களத்துக்கும் மிகப்பெரிய அளவில் நம்ம முக்குலத்தோர் சமூக சமுதாயத்தோட அரசியலை வந்து இந்த மாநில லெவலில் எடுத்துக்கிட்டாலும் சரி, தேசிய லெவல்லையும் பே பேசக்கூடிய ஒரு தலைவர்களாக மிகப்பெரிய தலைவர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த காணொளி. நமது இளைஞர்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய வீரர்கள், வைராக்கியம் சார்ந்தவர்கள், போராளிகள், பெரும் கோபம் கொண்டவர்கள்லாம் இருக்காங்க நம்ம பகுதிகளில். அவர்களை வந்து நம்ம வெறும் ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து இப்படியே வந்து நம்ம முடிச்சிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் நம்ம ராயல் கிங் மதன் தேவர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, கட்டத்தேவர் கட்டத்துறை தேவர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா போராளிகளுமே வந்து அப்படிதான் மிகப்பெரிய போராட்டத்தை அவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக வரக்கூடிய மிகப்பெரிய இராணுவ பலத்தை கொண்ட ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவீரர்கள். அவர்களாம் அந்த சமுதாயம் வந்து இழந்துட்டு இனிமேல் நம்ம யாரையும் இழக்கக்கூடாது. எல்லா இளைஞருக்குமே வந்து இனிமேல் வந்து நம்ம நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை வந்து அரசியல் பாதையாக இருக்கும், சமுதாயத்திற்கான அரசியல் பாதையாக இருக்கணும். இன்றைக்கி சமுதாயத்துக்கு யாராவது பேசுகிறதுக்கு யாராவது இருக்காங்களா? யோசிச்சு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சமுதாயத்துக்கு பேசக்கூடிய தலைவர்கள் வந்து திடமாக பேசக்கூடியவர்கள் இருக்காங்களா? இன்றைக்கி வந்து இந்த சமுதாய தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு அந்த மாதிரி ஒரு விதமான அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாலிசாக. ஒரு வைராக்கியமான ஒரு போராட்ட குணம் கொண்ட போராளிகள் அரசியலுக்கு வரும்போது தான் நம்ம முக்குலத்தோரோடைய சமூகத்தோட அரசியல் வந்து வேகம் எடுக்கும். விவேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்ன மாதிரி தான், வீரமற்ற விவேகம் வந்து கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் வந்து முரட்டுத்தனம். ஸோ வீரமும் இருக்கணும்ல, அரசியலில் வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். ஸோ அதனால் வீரமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். அதனால் வீரத்தை வந்து நம்ம வந்து அந்த தளத்தில் காட்டாமல் ஆயுதமேந்திய தளத்தில் காட்டுறதை விட்டுட்டு இனி வந்து அரசியல் தளத்தில் வீரத்தை காட்டுங்க, அரசியல் தளத்தில் வீரத்தை காட்டுங்க. இன்றைக்கி அரசியல் தளத்தில் எத்தனை பேர் வீரமாக பேசி நெஞ்சு நிமித்துட்டு பேசுகிறாங்க. நம்ம சமூகத்திலேருந்து பேசுங்க, நம்ம சமுதாயத்துக்காக பேசுங்க. எவ்வளோ பேச வேண்டிய நம்ம சமுதாயத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளோ கஷ்டத்தை அந்த சமுதாயம் அவ்வளோ இன்னல்களை சந்தித்து வருகிறது. அதை நாம் துணிவோடு நின்று பேசணும் அப்படின்னா இளைஞர்கள் எல்லாம் இந்த அரசியல் பாதைக்கு வருவோம். அரசியல் தளத்தில் நின்று ஒரு புரட்சிகரமான முக்குலத்தோருக்கான ஒரு அரசியலை நாம் உருவாக்கணும் அப்படின்னா மாவீரர்கள், அவரை போன்ற மாவீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இது போன்ற அரசியல் தளத்துக்கு அவரை பயணிக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறேன், அவரை பின்பற்றக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்கிறேன், அவர் சமுதாயத்துக்காக அவர் அவரை போல் அவரை போல் அந்த சமுதாயத்துக்கு வந்து உணர்வோடு நிற்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே இது போன்ற அரசியல் தளத்திற்கு நம்ம வரலாறை பேசணும். நம் இளைஞர்களுக்கு கல்வியை நம்ம கொண்டு வரணும். வேலை வாய்ப்பில் நம்ம சமுதாயம் முன்னேறணும். நம்ம ஊர் பகுதிகளில் இப்போ இல்லாத ஒற்றுமையை வந்து நம்ம கொண்டு வரணும். திருவிழா காலங்களில் மட்டும் ஒற்றுமையாக இருக்கும். திருவிழா முடியும் போது அந்த ஒற்றுமை போயிடும். மாற்றி மாற்றி சண்டை போட்டு நாலு பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒற்றுமையை கொண்டு வரணும். உங்கள்கிட்ட ஒற்றுமை, கல்வி, அதற்கு ஒற்றுமை, கல்வி, வேலைவாய்ப்பு, இது எல்லாமே நம்மளுக்கு பூர்ணமாக பூர்த்தி அடைஞ்சிட்டாலே நம்மளால் அரசியல் வந்து நம்ம நல்லா பேசலாம். நம்ம சமுதாயத்துக்கான அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பெருசுங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பெரியவங்க. ஏன்னா அவங்க வந்து வேலை வாய் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பைசாலாம் வரும். ஸோ அதனால் உட்காந்து நீட்டாக உட்காந்து டீ கடையில் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்மளால் பேச முடியுமா? பேச முடியாது. ஏன்னா நம்ம வேலையை நோக்கி ஓடிட்டுருப்போம், வருமானத்தை நோக்கி ஓடிட்டுருப்போம். ஸோ இந்த சமூகம் வந்து வருமானத்தில் எல்லாத்துலேயுமே பூர்த்தி ஆனால் மட்டும்தான் நம்மளுடைய அரசியல் பேச முடியும். ஸோ கல்வி, வேலை வாய்ப்பில் வந்து இந்த சமூகம் வந்து பூர்த்தி அடையணும். ஸோ இளைஞர்கள் வந்து அதை நோக்கி அதற்கான பாதையை நாம் முன்னெடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிக்கிற அந்த காணொலி வாயிலாக உங்களை உங்களை சந்தித்து இதை பேசணும்னு நினச்சேன். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.